ஒண்ணு ஒண்ணா கழட்டுறீங்களா மொத்தமா வேக விட்டுருவாங்க எனக்கு. வாடி வா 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 வா. உழுக்கு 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 உழுக்கு.
ஒண்ணுக்கு இருக்கவா?
அடி நான் சும்மா ஒரு உழுக்கு தான் கூப்பிடுறேன்டி.
நீ என்ன டவுசர் போட்டிருக்க, உள்ள போட்டிருக்க, வெளில தெரியுது.
அடி வாடி ஏன் கப்ப.
ஐயோ ஐயோ போச்சே அண்ணே, வெறி கொண்டு போயிட்டாங்கண்ணே ரெண்டு பேருமே.
தம்பி ஆளுக்கு 500 தரேன், அவன் மேல மண்ணெண்ண கொடுத்து உங்க டவுசரை கழட்ட மாட்டீங்களா?
அந்த சித்தலை ஆக்கிவிட்டு போயிட்டாங்க அண்ணே.
அண்ணே அவர் ப்ளூ கலர் சட்டி போட்டிருக்காரு.
நீ பொத்து சட்டி விடாத முண்டை.
நீ போடு.
தம்பி
ராதா பப்பிஸ் தானே ராதா, சேம் சேம் பப்பிஸ்.
என்னைய கலட்டினா சந்தோஷப்படு, நீ கலட்டிருந்த முள்ளலிய குத்திருப்பாங்க.
இல்ல ராது, நீ கண்ணை மூடிட்ட ராது.
இல்லை காமவரி முத்தி போச்சா இந்த பாடு படுத்துறாங்க. வாத்தியார் இல்லையாடா
நம்ம ரெண்டு பேரும் ஒரே மாதிரி இருக்கோமா, அதனால
நீ வாத்தியா இருக்கிறதுனால அப்படி செஞ்சாங்க.
அண்ணன் இந்த நிலைமை.
ராது என் மொட்டை பையில பட்டையில கொட்டு.
என் தம்பி பாரு, அவன் சொல்றேன் என் சொத்தே எழுதித்தாரே அவளை கலட்டுன்றேன் அவன்.
என்னடா இப்படி சிரிக்கிறாங்க?
என்னடா டவுசர் தடம் புரண்டுருச்சாடா என்னங்கடா.
எறும்பு கிரும்பு எதுவும் கடிச்சு பிடிச்சா?
உஜாருன்னா உஜாரு, ஒரஞ்சாரம் உஜாரு.
ஏ உசாருன்னா உசாரு, ஓரஞ்சார உசாரு.
ஆஹா, இவ்வளவுதான்.
நான் உனக்கு கேட்கவா?
என்ன
அவரையே இது பண்றீங்களே, அவருக்கு கீழே இருக்கிறது உங்களுக்கு மேல இருக்கு, உங்களுக்கு மேல இருக்கிறது அவருக்கு கீழே இருக்கு, எப்படி ரெண்டும் சங்கடமா இருக்காது?
எது பண்ண? ஆமா, எனக்கு ரெண்டு, உனக்கு ரெண்டு, மேல இருந்தா நல்லதா கீழே இருந்தா நல்லதா?
இல்ல இதுல பாதி அதுல பாதி இருக்கே, ரெண்டையும் எப்படி யூஸ் பண்றது?
அது பார்க்க அப்படித்தான் இருக்கும். போக போக உங்களுக்கு தெரியும். ஒன்னொன்னு 1.5 கிலோ, ரெண்டும் சேர்ந்து 3.
கருவாட்டை வதக்கிட்டு ஒன்னு அறையுவேன். எது 1.5 கிலோ? 1 1 70 கிராம். அந்த அங்கிள் உங்க அசுரா அசுரா.
மாங்குயிலே பூங்குயிலே சேர்த்தி ஒண்ணு கேளு, உன்ன மாலையிடும் தேதி
நாளு மாங்குயிலே பூங்குயிலே சேதி ஒண்ணு கேளு.
தம்பி அறுவாள் எடுத்தவன் முதுகுல வெட்டுறா. இது என்ன ஆட்டம்? சைக்கிள்ல அடிவட்டின கழுத்திருப்பேன் சேவை மாதிரி இப்படியா? மாமா வாமா வாமா பல்ல இனா போமா.
வாமா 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 வரல என்ன போமா.
நீ பொட்டு வச்ச தங்க கோடம் ஊருக்கு நீ மகுடம். நீ தொட்டு தொட்டு இழுத்த வரும் சோறான தங்க. அட நீ தங்க குண்டி செல்ல குண்டி. என்னவே நீ தங்க குண்டி செல்ல குண்டி
What mister டெட்பாடி.
உன்னை பார்த்த நேரம் ஒரு பாட்டெடுத்து பாட தோணும். உங்க பார்த்த நேரம் நல்ல வேலை வெட்டி செய்ய தோணும்.
செஞ்சுட்டாலும்
சேத்து மேல நாத்து போல, காத்து மேல குளிர் காத்து போல, உன்னை பார்த்த நேரம்.
அலே இவன் முத கொண்டு கட்டி பிடிக்கிறானடா. இந்த அந்த போயிருச்சு பொட்ட நாய்.
நீ அங்க செய்யி, நான் இங்கே செய்யறேன்.
தம்பி
வேற பைத்தியக்காரன் நீனும் போக மாட்டீங்க. ஏடா டேய், என்னையும் தொடர்பு ஏன்டா உனக்கு அந்த ஆசை? நான் முன்னாடி போகும்போது ஏடா பின்னாடி வரேன் நீ?
அண்ணே ரெண்டு பேரும் ஒரு சர்க்கிள் ஈடுபடுறாங்கண்ணே.
நீ பொத்துப்பா லகடு முண்டை.
டேய், உனக்கு கிடைக்கலன்னு ஆபத்துல மோதாரா இருறா.
இங்க வாத்தா உன்னைய பேப்பாடு படுத்திடுவாங்க. இங்க வா.
வா, பேப்பர்ல விட்டுறோம் வா.
அவ பல்ல அரைக்க அவன்.
கூட்டியாந்து கூட்டியாந்து நோத்தா ரொம்ப வயிற்றுல பாத்து.
நான் மாமா உன்னை ஏதாவது செஞ்சனாடா?
ஏதோ காதல் வரப்போது வரக்கு.
ரெண்டு பேரும் உட்காருங்கடா. என்ன செய்யறது மட்டும் பாருங்கடா.
ரெண்டு பேரும் மண்டி போடுங்கடா.
டேய், ஏங்கடா நீங்களும் இறங்கி உட்காருங்கடா. ஒரு ஊரோட சேர்ந்து உட்கார பாருங்க, சரியா வரும்.
இல்லை நான் என்ன பந்தியா ஓட போறேன்?
பண்ணு.
வா. அவங்க நான் வளர்த்த தத்துக்குட்டி அப்படி இப்படி தான் இருப்பாங்க. கண்டுக்கிறாதே மேடம். உங்களுக்கு 500 ரூபா கூட சேர்த்தாரேன்.
ஐயா மண்டி போட்டானே உண்மையாலுமே.
நான் ஒரு ரூபா சேர்த்து தரேன், 501. வளர்த்து விடு. இன்னும் பெருசா வளர்க்கணும்.
வளர்க்கு
இல்ல நெஞ்சத்துல உருவாக்கணும்டா தைரியத்தை.
அந்த அந்த அங்கிள் உங்களை இதை சொல்றார்.
பங்காளி எப்படி ஆண்டவன் சொத்து, ஆளுக்கு ஒரு உத்து வா, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அட சிவன் செஞ்ச ஓட்டையில எவன் செஞ்சா தான் எனக்கு.
இலை வாயை மூடிட்டுங்கடா, அவசாரி வாயா இருக்கடா.
அடே நீயாவது செய்டா.